பாகம் மூன்று. கதை சுருக்கம். விதூஷகனும் மன்னனும் சதுரங்கம் விளையாட விதூஷகன் தோல்வியடைந்தபின் மன்னனின் தங்கையை கரம் பிடிக்க முயன்றான். விதூஷகனிடமிருந்து சாமர்த்தியமாக தப்பிய வனிதா தனது கணவனின் வீட்டில் தஞ்சமடைந்தாள். வனிதாவை அடைய விதூஷகன் அவள் கணவனிடம் வாழ்போர் புரிந்தான். அதில் வனிதாவின் கணவன் தோல்வியுற்று உயிரை விட்டான். கணவன் இறந்தபின் வனிதாவும் தன் உயிரை மாய்த்துக் கொண்டாள். தன்னால்தான் வனிதாவும் அவள் கணவனும் உயிர் துறக்க நேர்ந்ததைக் கண்டு வேதனை அடைந்த விதூஷக மாதவன் அடுத்து என்ன செய்தான் என்பதை பார்ப்போம். விறுவிறுப்பான கதையை தொடர்ந்து கேளுங்கள். பாகம் ஒன்று இரண்டு பார்க்க விரும்பினால் வீடியோவின் இணைப்பை கீழே பகிர்ந்து உள்ளோம். விருப்பம் உள்ளவர்கள் பார்க்கலாம். வனிதாவும் அவள் கணவனும் இறந்ததைக் கண்ட விதூஷக மாதவன் மனம் மிகவும் வேதனையடைந்தான். அது மட்டுமல்ல, அவன் மனதில் தன்னால்தானே வனிதாவின் கணவன் உயிர் துறக்க வேண்டியதாயிற்று என்று எண்ணி கவலைப்பட்டான். அவன் வனிதாவை மிகவும் உயர்வாக இப்போது மதிக்கலானான். அவள் தன் கணவனுக்கு உண்மையான மனைவியாக இருந்தாள் என்பதை எண்ணி எண்ணி பெருமைப்பட்டான். அதனால் அவன் விரக்தியடைந்து தலைநகரை விட்டே போய்விட்டான். சில நாட்கள் அங்குமிங்கும் அலைந்த பின் ஓரிடத்தில் ஒரு சாதுவைக் கண்டான். அவரது அறிவுரைகளைக் கேட்ட பின் அவன் மனதில் அமைதி ஏற்பட்டது. பேச்சுவாக்கில் அவர் இறந்தவர்களைக் கூட உயிர்ப்பிக்க முடியும் என்று கூறினார். அதைக் கேட்ட மாதவனுக்கு இறந்து போன வனிதாவையும் அவளது கணவனையும் உயிர்ப்பித்து விடலாம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அதனால் அது பற்றி அவன் அந்த சாதுவிடம் பல கேள்விகளைக் கேட்டான். அவரோ ஒரு குறிப்பிட்ட இடத்தைக் கூறி அங்குள்ளவர்களிடம் அத்தகைய சக்தி இருப்பதாக சொன்னார். அதை எப்படி கற்று அடைவது என்று அவன் கேட்கவே அவரும், நீ அங்கே போய் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து அவர்களுக்கு பணி புரிந்து அவர்களது நம்பிக்கையைப் பெற்றால் அவர்களிடமிருந்து அச்சக்தியை அடையும் வழியைத் தெரிந்து கொள்ளலாம் என்றார். மாதவனும் பல நாட்கள் பயணம் செய்து அப்பகுதியை அடைந்தான். அங்கு சில பறவைகளைக் கொன்று அவற்றின் இறகுகளை பீத்துவிட்டு மிகுந்த பகுதியை வேக வைத்து உண்டபின் தாம் பீத்து வைத்த இறகுகளையும் தோல்களையும் எடுத்துச் சேர்த்து வைத்து ஏதோ மந்திரத்தை உச்சரித்தார்கள். அந்த பறவைகள் மீண்டும் உயிர் பெற்று பறந்து போயின. சாது கூறிய இடம் அதுவே என உறுதி செய்து கொண்டு அவன் அங்கேயே தங்கி அங்குள்ளவர்களுக்குப் பணி புரிந்து வந்தான். ஒருநாள் அவர்களிடம் இறந்த பறவைகளை எப்படி உயிர்ப்பிக்க முடிகிறது என்று கேட்டான். அவர்களும் அவனை ஒரு கிழவியிடம் அழைத்துப் போய் நல்லவனான அவனுக்கு மந்திர உபதேசம் செய்யும்படி வேண்டினார்கள். அந்த கிழவியும் அவனுக்கு மந்திரத்தைச் சொல்லி அதை பன்னிரண்டு முறை சரியாகக் கூறி மனப்பாடம் செய்து கொள்ளச் செய்தார்கள். மாதவன் அதை நன்கு கற்றுக்கொண்ட பின் தன் நாட்டிற்குப் போய் தலைநகரை அடைந்தான். அங்கு வனிதாவும் அவள் கணவனும் எரிந்து கிடந்த இடத்தை அடைந்தான். அங்கு அவர்களது எலும்புகளைச் சேகரித்து வைத்துக் கொண்டு அவற்றின் முன் அமர்ந்து அவன்தான் கற்ற மந்திரத்தை உச்சரித்தான்.
வனிதாவும் அவள் கணவனும் உயிர் பெற்று எழுந்து வந்தார்கள். அதைக் கண்டு விதூஷகன் மாதவன் மிக்க மகிழ்ச்சியடைந்தான். வனிதாவின் கணவன் அவனிடம், மாதவா, நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். நீங்கள் வனிதாவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான். வனிதா அப்போது மௌனமாக நின்றாள். மாதவனோ அவளை ஏற்பதா அல்லது வேண்டாமா என்று யோசித்தவாறே இருந்தான். அப்போது அவன் முன்பு சந்தித்த சாது அங்கே வந்தார். அவர் மாதவன் தயக்கமாக இருந்ததைக் கண்டு, மாதவா, நீ இவளுக்கு உயிர் கொடுத்து மறுபிறப்பை அளித்தாய். அதனால் நீ இவளுக்குத் தந்தை. எனவே ஒரு தந்தையின் கடமையைச் செய் என்று கூறினார். மாதவன் வனிதாவின் கரங்களைப் பிடித்து அவளது கணவனின் கைகளில் வைத்துவிட்டு எதுவும் கூறாமல் அங்கிருந்து சென்றான். அவன் எங்கு சென்றான் என்று யாருக்குமே தெரியவில்லை.
This video is sponsored by BuyMote e-online shopping app. BuyMote ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணுறப்போ மினிமம் ஒன் ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி ருபீஸ் கம்மியாகவே கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து டென் டேஸ்க்குள்ளே உங்களுடைய ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.